Hello friends, I Prithiv Sethu. வணக்கம். விஜய் வந்து என்ன செஞ்சாருன்னா, இஃப்தார் நோன்புக்காக வெள்ளை வேட்டி வெள்ளை கொல்லா போட்டுட்டு வந்து இந்த இஃப்தார் நோன்பு திறந்தார். ஏன்னா அரசியலுக்கு வந்தாச்சு, அதனால் இஸ் இஸ்லாமியர்களோட ஓட்டை அப்படியே வாங்கணும் இல்லையா, அதுக்காக அவர் வந்திருக்கிறாரு. அவருடைய கொள்கை என்னன்னு தெரியல. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுதோ அதே தான் இவரும் தன்னுடைய அஜெண்டாவாக வச்சுருக்கிறாரு. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மத்திய சர்க்காரை ஒன்றிய அரசுன்னு சொல்லி திமுக காரன் முட்டாத்தனமாக சொல்கிற மாதிரியே இவரும் சொல்லிட்டு திரிகிறாரு. சரி, ரைட்டு. அடுத்தது கிறிஸ்துமஸ் வரும்போது அந்த பாணியில் சொல்வார். அது அவருக்கு புதுசு கிடையாது. ஏன்னா அவர் ஏற்கனவே கிறிஸ்தவருங்கிறதுனால அதில் பிரச்சனை இல்லை. வந்து கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு கிறிஸ்துவ மக்களுடைய ஓட்டை வாங்கிறதுல எந்த சிரமமும் இருக்காது. அதே சமயத்தில் இந்துக்களை ஓட்டை அறுவடை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? மாரியம்மன் கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன் வந்ததுன்னா அங்கே போயிட்டு கூழ் ஊற்றுவாரா, தீச்சட்டி எடுப்பாரா, நமக்கு தெரியல. முருகன் கோயில் விழாவுக்கு முருகர் மாதிரி காவடி எடுப்பாரா, அதுவும் நமக்கு தெரியல. சினிமா ஷூட்டிங் மாதிரி அழகாக இஃப்தார் நோன்பை வந்து அழகாக வந்து திறந்தார். அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் இந்துக்கள் ஓட்டு வேணுமா அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். அந்த புஸ்ஸி ஆனந்த் இவருக்கு என்ன ஐடியா கொடுக்க போகிறாருங்கிறது தெரியல. அது நம்ம என்ன செய்யணும்? முருகர் விழாவாகட்டும், பிள்ளையார்பட்டி கோவிலில் விசேஷம்னா அங்கே போவாரா, பிள்ளையார் மாதிரி மேக்கப் போட்டுட்டு போய் கொழுக்கட்டை வாங்கி சாப்பிடுவாரா, காவடி எடுப்பாரா, சஸ்ப காவடி எடுப்பாரா, புஷ்ப காவடி எடுப்பாரா, ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவர் இஃப்தார் நோன்பை வந்து நல்ல ஒரு ஷூட்டிங்காக நடத்துனதுனால நமக்கு இப்படி ஒரு எண்ணம் வருது. ரைட்டு, எதாக இருந்தாலும் வெற்றி பெறட்டும், நம்ம அதுக்கு வாழ்த்து சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இந்துக்கள் பண்டிகைக்கு இந்துக்களுக்கு எந்த விதமான ஒரு விஷயத்தை செய்யணுங்கிறத அவர் பிளான் பண்ணி அதை பற்றி செஞ்சாருன்னா சூப்பராக இருக்கும். அவர் வெற்றி பெறதுக்காக நம்மளால் முடிஞ்ச வாழ்த்துக்களை சொல்கிறோம். கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணட்டும், இந்துக்கள் பண்டிகைக்கு மட்டும். ஏன்னா கிறிஸ்தவ பண்டிகைக்கு ஏற்கனவே அவருக்கு தெரியும், பிரச்சனை இல்லை. இந்து இஸ்லாமியர்களுக்கு ஏற்கனவே வந்து ஒரு நாடகம் நடத்தியாச்சு. அதே நாடகம் இந்துக்களுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியோ எனியோ ஒரு பாத்திரத்துக்குள்ளே தலையை விட்ட பூனை கதை தான் விஜயோட கதை. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.